அப்ப இந்த இடத்துல இன்னொரு கேள்வி கூட நமக்கு எழும்பும். அது என்னன்னா, அந்த வாலிபன் தான் கட்டளைகள் எல்லாம் கை கொண்டிருக்கிறேன் என்று சொல்றாரு இல்ல, அப்படி கட்டளைகள் எல்லாம் கை கொண்டால் நித்திய ஜீவன் கிடைக்கும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு இல்ல, அப்ப அந்த அதன்படி அவனுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கலாம் இல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பும். அது இது இது வந்து ஒரு நியாயமான கேள்விதான். ஆனா இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக அந்த வாலிபனோ இல்லை அந்த வாலிபனை போன்றவர்களோ இந்த கற்பனைகளை கை கொண்டு மரித்திருந்தார்கள் அப்படின்னு சொன்னா ஒருவேளை அவர்களுக்கு நித்திய ஜீவன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு பிற்பாடு இந்த பழைய உடன்படிக்கைக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிற அதிகாரம் இல்லை. அந்த பழைய உடன்படிக்கை என்ன செஞ்சிச்சுன்னா அந்த அதிகாரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட ஒப்படைத்து விட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்த வந்த உடனே அந்த பழைய உடன்படிக்கை அந்த நித்திய ஜீவனை கொடுக்கிற அதிகாரத்தை யாருக்கிட்ட ஒப்படைச்சிச்சுன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட ஒப்படைச்சு.